நெக்ஸ்ட் பாருங்கப்பா, உண்மையான வருமானம். உண்மையான வருமானம்னா பண வருமானத்தின் வாங்கும் சக்தி தான் ஒரு மனுஷனுடைய உண்மையான வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பண வருமானம் என்பது நாட்டு வருமானத்தை ஒரு ஆண்டின் உள்ள பொது விலை மட்டங்களின் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆண்டுல பண வருமானம்ங்கிறது ஒரு ஆண்டுல வந்து பொது விலை மட்டங்களின் அடிப்படையில் எவ்வளவுக்கு ஒரு பொருள் எவ்வளவுக்கு விற்கிது, அதை ஒரு மனுஷனால எவ்வளவுக்கு அவங்களால வாங்கும் சக்தி அவங்களுக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான வருமானத்தோட ஃபார்முலா வந்து கீழே பார்த்துக்கோங்க. நிலையான விலையில் உண்மையான நிலையான விலையில் உண்மை வருமானம் ஈக்குவல் டு நடப்பு விலையில் நாட்டு வருமானம் divided by P one by P O அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பி ஒன்னா நடப்பு ஆண்டில் விலை குறியீடு, பிஓ அப்படின்னா அடிப்படை ஆண்டின் விலை குறியீடு. அதாவது அடிப்படையில் அது எவ்வளோ விலையா இருந்துச்சு, இப்போ நடப்பு ஆண்டில் அது எவ்வளோ விலை விற்கிது அப்படிங்கிறத தான் அப்படிங்கிறத வகுத்தோம் அப்படின்னா நமக்கு நிலையான விலையின் உண்மை வருமானம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஜிடிபி குறைப்பான். ஜிடிபி குறைப்பான் அப்படின்னா இது ஒரு விலை மாற்று குறியீட்டு விலை மாற்ற குறியீட்டு எண் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஜிடிபியில வந்து குறிப்பிட்ட பண்டங்கள் பணிகளின் விலை மாற்ற குறியீட்டின் குறியீட்டு எண் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் ஒரு விலை குறியீட்டு எண் தான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுக்குரிய ஃபார்முலாவை நீங்க கீழே பாருங்க, உங்களுக்கு எளிமையா புரியும். அதாவது அந்த ஃபார்முலாவோட விரிவாக்கம் தான் இங்க சொல்லியிருப்பாங்க. கொடுக்கப்பட்ட ஆண்டில் பண மதிப்பு அடிப்படையில் கணக்கிட கணக்கிடப்பட்ட ஜிடிபியை ஜிடிபியை உண்மை ஜிடிபியால் வகுத்து நூறால் பெருக்கினால் வந்து ஜிடிபி குறைப்பான கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஜிடிபி குறைப்பான் ஈக்குவல் டு பண மதிப்பு இன்ட்டு பண மதிப்பு ஜிடிபி டிவைடட் பை உண்மை ஜிடிபி இன்ட்டு நூறு அப்படின்றாங்க. நீங்க மொத்தத்துல இதை ஜிடிபி குறைப்பான் அப்படின்னா என்ன அப்படின்னா அது ஒரு விலை குறியீட்டு எண் அப்படின்னு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதுல கசகசன்னு வேற எதுவும் படிக்க வேணாம்ப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, நாட்டு வருமானத்தை வந்து மூன்று வழிகள் மூன்று முறையை படுத்தி வந்து அளவிடுறாங்க. அது என்னென்ன அளவு அப்படிங்கறத வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து உற்பத்தி அல்லது மதிப்பு கூட்டுதல் முறை, வேல்யூ ஆடட் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் வந்து வருமானம் அல்லது காரணிகளின் ஊதிய முறை அப்படின்னாங்க. தேர்ட் வந்து செலவு முறை. இந்த மூணு முறைகள்ல வந்து நம்ம நாட்டு வருமானத்தை அளவிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உற்பத்தி ஈக்குவல் டு வருமானம் ஈக்குவல் டு செலவு, இது மூணு வந்து சரிசமமா இருந்தாதான் அந்த அந்த வருஷத்தோட நாட்டு வருமானம் வந்து சரியா இருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, செலவு முறை, காரணி வருவாய் முறை அல்லது உற்பத்தி முறை, அதெல்லாம் எந்தெந்த வழியில எப்படி எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. ஜிடிபியின் செலவு முறை பாருங்க. செலவு முறைனா நுகர்ச்சி, அரசு செலவினங்கள், முதலீட்டு செலவினங்கள், இருப்புகளின் மதிப்பு மாறுதல், ஏற்றுமதி இறக்குமதி ஈக்குவல் டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, காரணி வருமான முறை வந்து மக் காரணி வருமானம்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நம்ம உற்பத்திக்கு நம்ம செலவு பண்றது. சரிங்களா? மக்களின் சம்பளம், கூலி, சொந்த வே சொந்த வேலை செய்வோருக்கான சம்பளம், தனியார் துணை வணிகம் மூலம் கிடைக்கும் லாபம், நில உரிமையாளர்கள் பெறும் வாடகை அப்படின்னு சொல்றாங்க. உற்பத்தி முறை பாருங்க, பொருளாதாரத்தின் ஒவ்வொரு துறையிலும் கூட்டப்பட்ட மதிப்பு. அது வந்து மூணு முறை அது வந்து மூணு முறைகள் இருக்கு. முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறைன்னு இருக்கு. அது பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உற்பத்தி முறை. உற்பத்தி முறை என்பது ஒரு நாட்டின் உற்பத்தியை கணக்கிடுவது ஆகும். இம்முறை வந்து சரக்கு முறை அப்படின்னு சொல்றாங்க. உற்பத்தி முறைனா அந்த நாட்டுல எவ்வளவு உற்பத்தி ஆகுதுங்கிறத தான் சொல்றாங்க. அதோட பேர் வந்து சரக்கு முறைன்னு சொல்றாங்க. இப்போ வந்து நமக்கு அறுபத்தி நாலு வேளாண் பொருட்களின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பிடப்படுகிறதுன்னு சொல்றாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து அறுபத்தி நாலு வேளாண் பொருட்களுக்கு வந்து மதிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு பண்டத்தின் மொத்த உற்பத்தியும் அங்காடி விலையால் மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அங்காடி விலை அப்படின்னா நமக்கு ஜிஎஸ்டியை சேர்த்து அதுதான் நமக்கு அங்காடி விலை, அங்காடி விலையில மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறுபத்தி நாலு பயிர்களின் மொத்த உற்பத்தி மதிப்பை எடுத்துக்கொண்டு வேளாண் துறையின் மொத்த உற்பத்தி மதிப்பு கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வேளாண் உற்பத்தி நிகர மதிப்பு கணக்கிடுவதற்கு மொத்த வேளாண் உற்பத்தி மதிப்பிலிருந்து விதை, உரம், அங்காடி கட்டணம், சரி செய்தல், தேய்மானம் ஆகிய செலவுகள் கழிக்கப்படுகிறது அப்படின்னு. நிகரம் அப்படின்னாவே வந்து நம்ம தேய்மானத்தை கழிக்கணும்னு படிச்சிருப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதை வந்து இவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதை ஜஸ்ட் ஒருக்கு நீங்க வாட்ச் விட்டுருங்க. வாட்ச் விட்டாலே அது உங்களுக்கு புரிஞ்சிரும்பா. நம்ம வந்து அடுத்து வருமான முறைக்கு போயிடலாம். வருமான முறை என்பது நாட்டு வருமானம் கணக்கிடுதலை பகிர்வு பகுதியிலிருந்து அணுகுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வருமானம் அப்படின்னா அந்த வருமானத்தை யாருக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம அந்த பகிர்ந்து கொடுக்குற பகுதியிலிருந்து அந்த வருமானத்தை நம்ம எப்படி அணுகி வருமானம் பெறுறோம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்கப்பா. இது பாருங்க, உற்பத்தி நிலையில் உற்பத்தி காரணிகள் பெற்ற அனைத்து வித ஊதியங்களையும் கூட்டி நாட்டு வருமானத்தை கணக்கிடலாம் சொல்றாங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காரணிகள் ஈட்டும் வருமான முறை எனவும் அழைக்கப்படுகிறது. அதாவது வருமான முறை அப்படின்னா நம்ம உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம செலவு பண்றோம்ல, ரெண்ட் கொடுக்குறோம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், அந்த இடத்துல நம்ம மானியம் பெறுறோம், அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து தான் நாட்டு வருமானத்தை கணக்கிடணும். அதுதான் நமக்கு வருமான முறை அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த நம்ம காரணிகளுக்கு செலவுக்கு காரணிகள் எல்லாத்தையுமே அது உள்ள நம்ம கொண்டு வரதுனால காரணிகள் ஈட்டும் வருமான முறை அப்படின்னு இந்த வருமான முறையை அவங்க சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு இதுல ஒரு இது மாதிரி இந்த டேப்லெட் காலம் மாதிரி கொடுத்துருப்பாங்கப்பா. இந்த படிச்சீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிறத நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். இந்த டேப்லெட் காலத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு அதை ஒன்ஸ் நீங்கள் வாட்ச் விடுங்க, புரிஞ்சிடும். இப்போ பாருங்க, காரணி செலவு ஃபேக்டர் காஸ்ட்னா என்னன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்யும் துறைகளில் பல வகையான உள்ளீடு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது பண்டங்கள் பணிகள் உற்பத்தி செய்யறதுக்கு பல வகையான உள்ளீடு பொருட்கள் பயன்படுத்துறாங்களா. இந்த உள்ளீடு பொருட்கள் உற்பத்தி காரணிகள் என அழைக்கப்படுகிறது. அதுக்கு தேவையான உள்ளீடு பொருட்கள் வந்து உற்பத்தி காரணிகள்னு அழைக்கிறாங்களா. அந்த உற்பத்தி காரணிகளோட என்னென்னு பாருங்க. நிலம், உழைப்பு, நிலம், உழைப்பு, முதல் மற்றும் முதல் மற்றும் தொழில் முனைவு. முதல் அப்படின்னா முதலீடு, அவங்க அது முதலீடு கொஞ்சம் அமௌண்ட் போடுவாங்க இல்லையா, அது. நெக்ஸ்ட் பாருங்க, பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்ய உற்பத்தியாளர்கள் மேற்கூறிய காரணிகளுக்கு செலவு செய்கின்றனர். இந்த நிலம், உழைப்பு இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க கா உழைப்பு, முதல், தொழில் முனைவு இதுக்கெல்லாம் அவங்க செலவு செய்யறாங்கல்ல, அதைத்தான் சொல்றாங்க. இந்த செலவுகள் பண்டங்களின் விலையில் சேர்க்கப்படுகின்றன. இவங்க பண்ற செலவு எல்லாத்தையும் அந்த பண்டங்கள் விலையில வந்து சேர்ப்பாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காரணி செலவு என்பது ஒரு நிறுவனம் பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்யும் போது உற்பத்தி காரணிகளுக்கு செய்யும் செலவை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப புரிஞ்சுச்சுங்களா? காரணி செலவு அப்படின்னா ஒரே லைன்ல பாருங்க, ஒரு நிறுவனம் பண்டங்கள் பணியை உற்பத்தி செய்யும் போது உற்பத்தி காரணிகளுக்கு செய்யும் செலவை குறிக்கிறது தான் காரணி செலவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈஸியா புரிஞ்சிச்சுங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இயந்திரங்களை வாடகைக்கு எடுத்தல், நிலம், இயந்திரம் வாங்குதல், கூலி, சம்பளம் கொடுத்தல், மூலதனங்களை பெறச் செய்யும் செலவு. அதாவது மூலதனங்களை பெறச் செய்யும் செலவுனா சில பேர் வட்டிக்கு கடன் வாங்கி வாங்குவாங்கல்ல, அது சொல்றாங்க. தொழில் முனைவோருக்கு கிடைக்கும் லாபம் ஆகியவை உற்பத்தி செலவிற்கான எடுத்துக்காட்டுகள். இந்த லாபத்தையுமே அவங்க உற்பத்தி செலவுல அந்த உற்பத்தி பண்ண பொருளை சேர்த்து வச்சிருவாங்கல்ல, அதனால இந்த லாபத்தையுமே அதுல கொண்டு வந்து சொல்லிடுறாங்கப்பா. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, அரசிற்கு செலுத்தும் வரிகளை உற்பத்தி செலவில் சேர்ப்பது இல்லைன்னு சொல்றாங்க. அரசுக்கு செலுத்தும் வரி வரி என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒரு உற்பத்தி பொருளுக்கு அரசு என்ன செலுத்தும்? ஜிஎஸ்டி செலுத்தும். அது வந்து உற்பத்தி செலவில் சேர்ப்பது இல்லைன்னு சொல்றாங்க. ஏனெனில் வரிகள் வந்து நேரடியா உற்பத்தி நடவடிக்கைகள் பங்கு பெறுவது இல்லை அப்படின்னு. ஏன்னா வரி வந்து நமக்கு உற்பத்திக்கு வந்து வராது, அது சேல்ஸுக்கு மட்டும்தான் வரும். அதனால அந்த உற்பத்தி பொருளை சேர்க்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உற்பத்தியில் உதவித்தொகைகள். உதவித்தொகைகள்னா சப்சிடி, மானியங்கள் எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. உதவித்தொகைகள் நேரடியான விளைவை ஏற்படுத்துவதனால் இத்தொகைகள் காரணி செலவில் சேர்க்கப்படுகின்றன. ஏன்னா அவங்க உதவித்தொகை வாங்கி தான் அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால அது வந்து உற்பத்தி செலவுல உற்பத்தி காரணி செலவுல வந்து அதை சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காரணி செலவுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அங்காடி விலை. அங்காடி விலை மார்க்கெட் பிரைஸ் வந்து உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகள் அங்காடியின் விலைக்கு விற்கப்படுவதை குறிக்கிறது. அதாவது உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகள் வந்து அங்காடி விலையில எவ்வளவு விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அங்காடி விலை என்பது அங்காடி விலை என்பது நுகர்வோர் பொருளுக்கு நுகர்வோர்கள் பொருளுக்கு விலையை விற்பனையாளர்களிடம் செலுத்தி பொருளை பெறுவது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நுகர்வோர் வந்து அந்த கஸ்டமர் வந்து எவ்வளவு வந்து அந்த பொருளுக்கு விற்பனையாளர்கள்ட்ட காசு கொடுத்து அந்த பொருளை வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் அங்காடி விலை அப்படின்னு சொல்றாங்க. அங்காடி விலை நிர்ணயிக்கிற போது காரணி விலையில் அரசு விதித்த வரி சேர்க்கப்படுகிறது. அதாவது அந்த உற்பத்திக்கு எவ்வளவு கவர்மெண்ட் டாக்ஸ் போட்டிருக்கோ அது வந்து அந்த அங்காடி விலையில தான் சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மாறா வந்து அரசு வழங்கிய உதவித்தொகை வந்து காரணி விலையில குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அரசு வழங்கிய உதவித்தொகை வந்து காரணி விலையிலே சேர்த்துறதுனால அதை அங்காடி விலையில சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, அரசு விதிக்கும் வரிகள் உற்பத்தியாளருக்கு செலவாக இருப்பதனால் அவை விலையில் சேர்க்கப்படுகின்றன. அது வரி அரசுக்கு வந்து அவங்க வரி கட்டுறது வந்து அவங்களுக்கு செலவு தானே, அதனால அதை விலையில சேர்க்கிறாங்களாம். அரசு செலுத்திய உதவித்தொகைகள் வந்து ஏற்கனவே காரணி செலவுல சேர்த்துட்டதுனால அது அங்காடி விலையில சேர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவ்வளவு நேரம் நம்ம படிச்சதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு ஃபார்முலால சொல்லிடுறாங்க பாருங்க. அங்காடி விலை ஈக்குவல் டு காரணி செலவு மைனஸ் உதவித்தொகைகள். காரணி அங்காடி விலைனா காரணி செலவோட அதாவது உற்பத்தி எல்லாம் வந்துடும், அதுல உதவித்தொகையை கழிச்சிடுறாங்க. காரணி செலவுனா சந்தை விலை மார்க்கெட் பிரைஸ் மைனஸ் மறைமுக வரி பிளஸ் உதவித்தொகைகள். ஏன்னா நம்ம காரணி செலவுல வந்து உதவித்தொகை வந்து சேர்ப்பாங்க, அதை தான் இது இந்த இடத்துல சொல்லியிருக்காங்கப்பா. இதை ஒரு டூ டைம்ஸ் பாருங்க, புரிஞ்சிரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, காரணி விலையில் நாட்டு வருமானம், அதாவது ஃபேக்டர் காஸ்ட் படி நாட்டு வருமானம் என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டின் அனைத்து உற்பத்தி துறைகளும் உற்பத்தி செய்த மொத்த மதிப்பு மொத்த மதிப்பு மைனஸ் மைனஸ் தேய்மானம் மைனஸ் நிகர மறைமுக வரி பிளஸ் வெளிநாட்டு காரணிகள் வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காரணி செலவுன்னு வந்துட்டாவே நம்ம மறைமுக வரியை கழிச்சிடணும். அதுல வந்து நிகர வெளிநாட்டு காரணி வருமானத்தை வந்து நம்ம கூட்டிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கீழே அதுக்குரிய விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நிகர மறைமுக வரி அப்படின்னா மறைமுக வரி மைனஸ் உதவித்தொகைகள். ஏன்னா உதவித்தொகை வந்து நம்ம காரணி செலவுல சேர்த்துருவோம். மொத்த மதிப்பு கூட்டல் அப்படின்னா உற்பத்தியின் மதிப்பு மைனஸ் இடைநிலை நுகர்வு. அதாவது இடையில இருக்க நம்ம இது பண்றதெல்லாம் நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு மொத்த மதிப்பு கூட்டல் கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, உற்பத்தியின் மதிப்பு ஈக்குவல் டு விற்பனை பிளஸ் இருப்பில் மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உற்பத்தி மதிப்புங்கிறது நம்ம எவ்வளவு உற்பத்தி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது, இருப்பு வந்து நமக்கு எவ்வளவு இருக்கு, அதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணதை வந்து நம்ம இருப்புல வந்து நம்ம சேர்த்து தானே நம்ம விற்பனை பண்ணுவோம், அதைத்தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இருப்பில் மாற்றம் அப்படிங்கிறது முடிவு இருப்பு மைனஸ் தொடக்க இருப்பு. இருப்பில் மாற்றம்னா நம்ம முடிவு இருப்பு, அதாவது நம்ம சேல்ஸ் பண்ணிடுவோம்ல, சேல்ஸ் பண்ணிட்டு நம்ம கிட்ட மிச்சம் எவ்வளவு இருக்கோ அதை தான் இங்க சொல்ல வராங்க. முடிவு இருப்பு மைனஸ் தொடக்க இருப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பொருள்களும் விற்கப்பட்டால் மொத்த உற்பத்தி விற்பனைக்கு சமமாக இருக்கும். ஒரு வருஷத்துல நம்ம எவ்வளவு உற்பத்தி பொருள் உற்பத்தி பண்ணியிருக்கோமே அது மொத்தையுமே நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம்னா மொத்தத்தையுமே நம்ம மொத்த உற்பத்தியுமே விற்பனைக்கு வந்து சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தனியார் இறுதி நுகர்வு செலவு பிளஸ் அரசின் இறுதி நிகர்வு நுகர்வு செலவு பிளஸ் மொத்த உள்நாட்டு மூலதன ஆக்கம் பிளஸ் நிகர ஏற்றுமதி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ஜிடிபி அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, எல் தனியார் வந்து எவ்வளவு வந்து அவங்க நுகர்வு செலவுக்கு எடுத்திருக்காங்க, அரசு வந்து எவ்வளவு எடுத்திருக்கு, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூலதன ஆக்கம் எவ்வளவு, நிகர ஏற்றுமதினா ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி எல்லாம் சேர்ந்தது தான் மார்க்கெட் பிரைஸ்ல ஜிடிபி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது புரிஞ்சிச்சாப்பா? உங்களுக்கு புரிஞ்சிரு புரிஞ்சிருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா ஒன்ஸ் இந்த லெசனை படிங்க, உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரி, நெக்ஸ்ட் பாருங்கப்பா, நாட்டு வருமான ப- பகுத்தாய்வின் முக்கியத்துவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டு வருமானத்தை நம்ம எப்படி பகுத்தாய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நாட்டு வருமானம் பொருளாதாரத்தின் கணக்கு அல்லது சமூக கணக்கு என சொல்லப்படுகிறது அப்படிங்காங்க. ஒரு நாட்டு வருமானம் தான் அந்த சமுதாயத்தோட கணக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன் பகுத்தாய்வு முக்கியத்துவத்தை வந்து கீழே ஒரு எட்டு லைன் கொடுத்துருப்பாங்க. இதை படிங்கப்பா. இது ஜஸ்ட் வாசிச்சிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். அடுத்து நாட்டு வருமானத்தின் கணக்கீடில் உள்ள சிக்கல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் நீங்க ரீட் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப மேல உள்ளதுதான் உங்களுக்கு கண்டென்ட்டா கூற்று காரணத்துல போட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு what is வாட்ங்கிற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு டேப்லர் காலம் கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சிக்கல்கள்ல என்ன என்ன அப்படின்னு சொல்றாங்க. நாட்டு வருமானம் கணக்கிடல என்னென்ன சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. மாற்று செலுத்துதல்கள், தேய்மான மதிப்பீடு செய்வதில் சிக்கல், பணம் செலுத்தப்படாத சேவைகள், சட்டவிரோத நடவடிக்கைகளால் கிடைக்கும் வருமானம், சொத்து நுகர்வு உற்பத்தி மற்றும் விலை மாற்றம், மூலதன லாபம், புள்ளி விபர சிக்கல். இந்த எல்லாமே சேர்ந்தது, இந்த எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இந்த அடிப்படையில வந்து நம்ம நாட்டு வருமானம் கணக்கிடுறது வந்து நமக்கு சிக்கலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின டீட்டெயில்ஸ் தான் கீழே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்க ஒன்ஸ் வாசிச்சு விட்டுருங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். இதோட இந்த லெசன் முடியுதுப்பா. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு இந்த கலைச்சொற்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லெசனோட அப்படியே ஷார்ட்டா கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். இதை ஒன்ஸ் பாருங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகளின் பணம் பணிகளின் பண மதிப்பு. இது தேய்மானத்தையும் நிகர ஏற்றுமதியையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்றாங்க. நிகர நாட்டு உற்பத்தி பாருங்க, ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகளின் மதிப்பு பண மதிப்பு. இதில் தேய்மானத்தை கழித்து நிகர நிகர ஏற்றுமதியை கூட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாருங்க, இதுல தேய்மானத்தையும் நிகர ஏற்றுமதியும் உள்ளடக்கியதுன்னு சொல்றாங்க. இதுல நிகர நாட்டு உற்பத்தியில வந்து தேய்மானத்தை கழிக்கணும்னு சொல்றாங்க. காரணி செலவுகள் பாருங்க, எல்லா உற்பத்தி காரணிகளுக்கும் கிடைத்த மொத்த வருமானம் தான் காரணி செலவு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தனி மனித வருமானம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் நேர்முக வரி செலுத்துவதற்கு முன்பாக பெற்ற மொத்த வருமானம், அதுதான் தனி வருமானம்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, செலவிடக்கூடிய வருமானம் என்ன அப்படின்னா நேர்முக வரி செலுத்திய பிறகு தனி மனிதனின் நுகர்வையும் சேமிப்பையும் கூட்டி மொத்தமாக பெறுவது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தலைவீத வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் வந்து தனி மனிதனின் ஆண்டு சராசரி வருமானம். சரிங்களா? அடுத்து பாருங்க, சமூக கணக்கீடு. சமூக கணக்கீடுங்கிறது பொருளாதார நடவடிக்கைகள் மேற்கொள்வதால் ஏற்படுகின்ற சமூக செலவுகளின் அடிப்படையில் நாட்டு வருமானம் கணக்கிடுதல். அதாவது சமூக செலவுக்கு வந்து எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறத நாட்டு வருமானத்துல கணக்கிடுறது தான் சமூக கணக்கீடுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஊதியம் கொடுக்கப்படாத பணிகள். அதாவது ஊதியம் பெறாமல் அளிக்கக்கூடிய பொருளாதார பலன் கொண்டிருக்கும் பணிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு உடம்பு சரியில்லை, அதாவது ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவி பாத்துக்கிறது, மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹஸ்பண்ட் பாத்துக்கிறது, பசங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வர்றது வைக்கிறது, இது எல்லாமே ஊதியம் கொடுக்கப்படாத பணிகள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மூலதனத்துறை. இது வந்து சேமிப்பையும் முதலீட்டையும் உள்ளடக்கியது. மூலதனத்துறை வந்து சேமிப்பையும் முதலீட்டையும் உள்ளடக்கியதுன்னு சொல்றாங்க. மாற்று செலுத்துதல் பாருங்க, வேலையற்றோருக்கு அரசு வழங்கும் உதவித்தொகை, முதியவருக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம், இது எல்லாமே மாற்று செலுத்துதல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இதோட இந்த லெசன் முடியுதுப்பா. இதை ஜஸ்ட் நீங்க ஒருக்க வாசிச்சு பாருங்க. வாசிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. லெசன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.